வாழ்க வளமுடன். இன்றைய நாள் எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை, குளிகை பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை, யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். சூரிய உதயம் ஆறு ஏழு, கரணம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று அதிகாலை பனிரெண்டு பனிரெண்டு வரை, தசமி பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று காலை பதினொன்று பதினெட்டு வரை, ஆயில்யம் பின்பு மகம். யோகம் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று காலை பத்து பதினொன்று வரை, பூராடம் பின்பு உத்திராடம். மேஷராசி நேயர்களே, பொன்பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். புதுவிதமான ஆதரவுகள் கிடைக்கும். லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். தேகநலன் சீராகும். வணிகம் தொடர்பான விஷயங்களில் லாபம் ஏற்படும். வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நினைத்த காரியம் நிறைவேறும். மகிழ்ச்சிகள் கூடும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். அஸ்வினி ஆதரவுகள் கூடும். பரணி லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். கிருத்திகை ஒத்துழைப்புகள் கூடும். ரிஷபராசி நேயர்களை, வரும் காலம் தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். அலைச்சல்கள் கூடும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். பணியில் நினைத்தது நிறைவேறும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். லாபங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். கிருத்திகை நிதானம் தேவை. ரோஹிணி குழப்பங்கள் விலகும். மிருகசிரீஷம் கௌரவங்கள் மேலோங்கும். மிதுனராசி நேயர்களை, நினைத்த காரியம் நிறைவேறும். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டி பொறாமைகள் விலகும். லாபமான நிலை ஏற்படும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உடன் பிறந்தவர்களின் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். புகழும் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசிரீஷம் நிதானம் தேவை. திருவாதிரை போட்டி பொறாமைகள் விலகும். புனர்பூசம் அனுகூலங்கள் ஏற்படும். கடகராசி நேயர்களே, வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். பணியில் இருந்து வந்த தடைகள் விலகும். எண்ணங்களின் போக்கில் மாற்றங்கள் உருவாகும். தேகநலன் சீராகும். நினைத்த காரியம் நிறைவேறும். மேன்மையான நிலை ஏற்படும். ஆதரவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். புனர்பூசம் முன்னேற்றம் ஏற்படும். பூசம் வளர்ச்சிகள் கூடும். ஆயில்யம் வளமான நாள். சிம்மராசி நேயர்களை, வீட்டில் உள்ளவர்களின் ஆதரவுகள் கிடைக்கும். வரும் காலம் தொடர்பான முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். பணியில் நிதானம் தேவை. அனுகூலமான நிலை ஏற்படும். தேவையற்ற பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. விட்டு கொடுத்து நடந்து கொள்வதும் நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் நிதானம் தேவை. பூரம் அனுகூலங்கள் உருவாகும். உத்திரம் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளவும். கன்னிராசி நேயர்களை, ஆசைகள் நிறைவேறும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். தடைகள் விலகும். இடமாற்றம் கிடைக்கும். எதிலும் யோசித்து செயல்படுவீர்கள். மேலதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். தன்னம்பிக்கையுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். உத்திரம் நினைத்தது நிறைவேறும். ஹஸ்தம் நெருக்கம் உண்டாகும். சித்திரை குழப்பங்கள் விலகும். துலாம் ராசி நேயர்களை, பொருள் சேமிப்புகள் கூடும். வீட்டில் உள்ளவர்களின் ஆசைகளை நிறைவேற்றுவீர்கள். பணியில் முன்னேற்றம் கிடைக்கும். லாபமான நிலை உருவாகும். தொழிலில் மேன்மைகள் ஏற்படும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். புதுவிதமான லட்சியத்தை மேம்படுத்துவீர்கள். பக்தியுடன் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சித்திரை சேமிப்புகள் கூடும். சுவாதி நினைத்தது நிறைவேறும். விசாகம் ஆசைகள் பூர்த்தியாகும். விருச்சிகராசி நேயர்களை தேகநலன் சீராகும். வாழ்க்கை துணையின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் நினைத்த காரியம் நிறைவேறும். உடன் இருப்பவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ளவும். நட்பு வட்டாரத்தின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். பண பரிவர்த்தனைகளில் லாபமான நிலை ஏற்படும். ஆர்வம் உண்டாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாகம் நினைத்தது நிறைவேறும். அனுஷம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளவும். கேட்டை சந்தர்ப்பங்கள் கூடும். தனுசு ராசி நேயர்களே, அலைச்சல்கள் அதிகமாகும். செலவுகள் அதிகமாகும். பொருள் வரவுக்கேற்ப செலவுகள் இருக்கும். உத்தியோகத்தில் நினைத்த காரியம் நிறைவேறும். அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. தேவையற்ற குழப்பங்கள் வந்து நீங்கும். சுப செய்திகள் கிடைக்கும். மகிழ்ச்சியுடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மூலம் அலைச்சல்கள் கூடும். பூராடம் விட்டுக் கொடுத்து நடந்து கொள்ளவும். உத்திராடம் வளமான நாள். மகர ராசி நேயர்களை, நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். வண்டி வாகன சேர்க்கைகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் லாபங்கள் கிடைக்கும். அலைச்சல்கள் அதிகமாகும். தொழிலில் லாபமான நிலை உருவாகும். உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அமைதியுடன் செயல்படவும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திராடம் சிந்தனைகள் கூடும். திருவோணம் அலைச்சல்கள் அதிகமாகும். அவிட்டம் குழப்பங்கள் விலகும். கும்பராசி நேயர்களே, வியாபாரத்தில் மேன்மைகள் ஏற்படும். பணியில் ஆதரவுகள் கொடுக்கும். தடைப்பட்ட வேலைகளையும் செய்து முடிப்பீர்கள். புதுவிதமான அனுபவங்களும் கௌரவங்களும் மேலோங்கும். நட்பு வட்டாரத்துடன் சேர்ந்து சந்தோஷம் அடைவீர்கள். நன்மைகள் அதிகமாகும். உதவிகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அவிட்டம் ஆதரவுகள் கூடும். சதயம் கௌரவங்கள் கூடும். பூரட்டாதி மேன்மைகள் உண்டாகும். மீனராசி நேயர்களே, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஆர்வமான நிலை எதிலும் கிடைக்கும். மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும். நெருக்கடியான நிலை நீங்கி சுபிட்சங்கள் உண்டாகும். ஆதாயங்கள் கிடைக்கும். பணியில் மாற்றங்கள் உருவாகும். தொழிலில் உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். புரட்டாதி ஆர்வம் உண்டாகும். உத்திரட்டாதி நினைத்தது நிறைவேறும். ரேவதி உதவிகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.